அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கின்ற அற்புதமான ஒரு பரிகார ஸ்தலம் என்னவென்று சொன்னால், திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் அருகே உள்ள திருவானைக்காவல் என்ற ஊரில் உள்ள சிவன் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். இந்த திருவானைக்காவலில் உள்ள சிவன் கோவிலானது மிகவும் அற்புதமான ஒரு கோவில், மிகவும் பழமையான கோவில். காவிரி ஆற்றின் நடுவில் அமைந்துள்ள ஒரு ரம்மியமான சூழலில் அமைந்துள்ள ஒரு அற்புதமான பரிகார ஸ்தலமாக விளங்குகிறது. இங்கு உள்ள சிவனுடைய திருநாமம் ஜம்புகேஸ்வரர், தாயார் அகிலாண்டேஸ்வரி. அகிலாண்டேஸ்வரி சமேதன ஜம்புகேஸ்வரர் கோவிலை பற்றி தெரிந்து கொள்வோம். பஞ்சபூதங்களில் இந்த ஸ்தலம் நீர் ஸ்தலமாக விளங்குகிறது. மன நிம்மதி, மன அமைதி இதை தேடுபவர்களுக்கு ஒரு அற்புதமான கோவிலாக இது விளங்குகிறது. இங்கு உள்ள அகிலாண்டேஸ்வரரையும் ஜம்புகேஸ்வரரையும் வழிபாடு செய்துவிட்டு வந்தால் மன அமைதி கிடைக்கும், மன நிம்மதி கிடைக்கும். இது ஒரு அற்புதமான ஸ்தலமாக விளங்குகிறது. ஜாதகத்தில் 12 ராசிகளில் நீர் ராசி என்று சொல்லப்படக்கூடிய மீன ராசி, கடக ராசி, விருச்சக ராசி, இந்த 3 ராசிகளில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான கோவில் என்னவென்று சொன்னால் திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரி சமேதன ஜம்புகேஸ்வரர் கோவிலாகும். இந்த கோவில் நீர் சம்பந்தமான வியாதிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோயிலாக விளங்குகிறது. மனிதனின் உடலில் ஏற்படக்கூடிய நீர் பற்றாக்குறை, சிறுநீரக கோளாறுகள், நீர் அதிகமாகி உடல் வீக்கமாக இருத்தல் போன்ற நீர் சம்பந்தமான வியாதிகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான கோவிலாக இந்த கோவில் விளங்குகிறது. அருணகிரிநாதரால் திருப்புகழ் பாடப்பெற்ற ஸ்தலமாக விளங்குகிறது. அப்பர், சம்பந்தர், சுந்தரர் போன்றவர்களால் தேவார பாடல் பெற்ற ஸ்தலமாகவும் இந்த ஸ்தலம் விளங்குகிறது. சிலந்தி என்ற ஒரு உயிரினமும் யானையும் போட்டி போட்டுக்கொண்டு இங்கு உள்ள சிவனை வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. ஒரு காலத்தில் இந்த லிங்கமானது நாவல் மரம் அடங்கியுள்ள காட்டில் வெயிலும் மழையும் படும்படியாக இருந்ததாகவும், சிலந்தி இந்த சிவனுக்கு கூடாரம் அமைப்பது போல் தன் வலையை கட்டியதாகவும், யானை நீர்நிலையிலிருந்து தன் துதிக்கையால் நீரையும் பூக்களையும் கொண்டு வந்து அபிஷேகம் செய்து இங்குள்ள சிவனை வழிபாடு செய்ததாக வரலாறு கூறுகிறது. எனவே இது ஒரு அற்புதமான கோவில், வரலாற்று சிறப்புமிக்க கோவில். மன நிம்மதியை தேடுவோர், மன அமைதியை தேடுவோர் வழிபட வேண்டிய ஒரு அற்புதமான ஸ்தலமாக இது விளங்குகிறது. எனவே அனைவரும் ஒருமுறை இந்த ஸ்ரீரங்கம் அருகே அமைந்துள்ள திருவானைக்காவலில் அமைந்துள்ள அகிலாண்டேஸ்வரி சமேதன ஜம்புகேஸ்வரரை வழிபாடு செய்து மன அமைதியையும் மன நிம்மதியையும் பெற்று அனைவரும் எல்லா வகை செல்வம் பெற்று வம்ச விருத்தியோடு இன்புற்று வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.